ரொம்ப சிக்கனாக பண்ணால் கொஞ்சம் சேவ் பண்ணலாமா, இருக்குது செலவெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
4000 to 5000 ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ வந்து சென்னையில் எல்லா விதமான
உடம்பு சரியில்லாத போச்சுன்னா அது கூட காலி ஆகிடும். அதனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு மனிதன் வந்து எப்படி ஒரு 75,000 ரூபாய் 80,000 ரூபாய் வாங்கினதா எதனா சேவ் பண்ண
அப்புறம் ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தில்
கூட ரொம்ப கஞ்சித்தனமாக இருக்கிறீங்க நீங்கள். அது வாங்கி தர மாட்டேன், இது வாங்கி தர மாட்டேன்னு சொல்லுவேன். வாங்கி தரமா, இருக்கிற சுச்சுவேஷன் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க.
ம்.
புரிஞ்சுக்கிட்டு ஃபேமிலி நடத்த முடிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் ரூம் ரெண்ட்டு கட்டி இருக்கிற ஜென்ரல் மெட்டீரியலாக வாங்கி சாப்பிடணுமானா
அன்எக்ஸ்பெக்டடான ஒரு செலவு வரும்பொழுது சம்டைம் பட்ஜெட்டை தாண்டி போகும். பட் மோஸ்ட்லி வந்து வித்தின் the budget தான் நாங்கள் பிளான் பண்ணி செலவு பண்ணுறது.
ட்ரெஸ் கண்டிஷனில் போனால் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸை திருப்பி ரீயூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு 6 மாதம் போன மாட்டேன் இது பழசை போச்சு, நம்ம லேட்டஸ்ட்டை யூஸ் பண்ணுறோம்னு சொல்கிறாரு.
Hello sir, உங்க நேம்?
Hi, hello, என் பேர் ஜேக்கப்.
ஜேக்கப் சார். இப்போ என்ன டாபிக்னா, நீங்கள் மந்த்லி இப்போ வந்து சேலரி வாங்குறத விட அதிகமாக நிறைய பேத்துக்கு செலவாகுது.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து எப்படி ஃபேமிலியை ரன் பண்ணுறீங்க? ஒரு நாளைக்கு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளுன்னு நான் பார்க்க மாட்டேன்.
ஆ.
யூஸ்வலி அந்த வீக்கெண்ட்ஸ் தான் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா வீக் டேஸில் மோஸ்ட்லி ஒர்க்கு, ஸோ வீட்லேயே இருந்துருவோம், எதுவும் பெருசாக செலவு இருக்காது. ஒன்லி வீக்கெண்ட் சாட்டர்டே சண்டேஸ் தான் வந்து எஸ்பெஷலி நான் இந்த ஸ்டேஜில் குழந்தைக்காக வெளியே கூப்பிட்டு போகிறது, அப்புறம் ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு வீக்கெண்டு சாட்டர்டே சண்டே ரெண்டும் எடுத்து சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4000 to 5000 ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ வந்து சென்னையில் எல்லா விதமான என்ன சொல்கிறது, டிஃப்ரெண்ட் என்ன சொல்லுவாங்க, செலவும் இருக்குது. அஸ் இன் நீங்கள் 100 ரூபாலேருந்தும் செலவு பண்ணலாம், 10,000 ரூபா செலவு பண்ணலாம். உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி செலவு பண்ணலாம். என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னா ஒரு 3000 to 4000 ஆகும் ஒரு வீக்கெண்டுக்கு. ஒரு நாளைக்கு ஒரு சாட்டர்டே போனோம்னா ஒரு 2000 ரூபா, அதுக்கப்புறம் அடுத்து ஒரு 2000 ரூபா, அந்த மாதிரி ஒரு 3000 to 5000 ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ நீங்கள் மந்த்லி வாங்குறத விட ஓகேவா, அதுலேயே முடிச்சிடுங்க, சேலரியோடய முடிச்சிடுறீங்களா, இல்லை அதை விட அதிகமாக செலவாகுதா உங்களுக்கு?
அதிகமாக செலவாகாது மோஸ்ட்லி. ஒரு அன்எக்ஸ்பெக்டடான, நான் அப்படி பிளான் பண்ணியிருக்கேன். அன்எக்ஸ்பெக்டடான ஒரு செலவு வரும்பொழுது சம்டைம் பட்ஜெட்டை தாண்டி போகும். பட் மோஸ்ட்லி வந்து வித்தின் the budget தான் நாங்கள் பிளான் பண்ணி செலவு பண்ணுறது. அதனால் கரெக்ட்.
ஓ, செலவே வந்து பிளான் பண்ணி தான் பண்ணுறீங்க அப்படிங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ சென்னையில் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் இருக்காங்க, 15,000 செலவு பண்ணவங்களா ரெண்ட் வீட்டில் இருப்பாங்க.
ம். ஆமாம். ஆமாம்.
ஸோ அவங்களோட சுச்சுவேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சீனிவாச ரெட்டி.
சீனிவாச ரெட்டி சார், இப்போ நம்ம மந்த்லி சேலரி வாங்குகிறோம். ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறீங்க, பேலன்ஸ் வந்து எவ்வளோ நீங்கள் வந்து மிச்சம் பண்ணி சேமிக்கிறீங்க?
சேமிக்கிறதுன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்து ரொம்ப சிக்கனாக பண்ணால் கொஞ்சம் சேவ் பண்ணலாமா, இருக்குது செலவெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓகே.
எங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணால் கூட ஓவராக இருக்குது ரேட்டு. கவர்மெண்ட் வந்து ஓவராக வந்து டேக்ஸ் கீக்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்து குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக ஜெனரலாக போனால் கூட இப்போ இருக்குது பசங்களை படிக்க வச்சு, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் ரூம் ரெண்ட்டு கட்டி, இருக்கிற ஜென்ரல் மெட்டீரியலாக வாங்கி சாப்பிடணுமானா அப்போ இன்னும் கரெக்டாக பத்தாது, ஒன்றும் சேவ் முடியாது. சப்போஸ் ஒரு 40,000 ரூபாய் சம்பளம் வாங்கினோம்னா ஆக்சுவலாக 40,000 ரூபாய் சம்பளம் காலி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம். ம்.
அதில் மிச்சம் பண்ணோம்னா மிஞ்சி போனால் ஒரு 10,000 ரூபாய் சேவ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, தவிர அதுக்கு மேலே முடியாது. சப்போஸ் உடம்பு சரியில்லாத போச்சுன்னா அது கூட காலி ஆகிடும். அதனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு மனிதன் வந்து எப்படி ஒரு 75,000 ரூபாய் 80,000 ரூபாய் வாங்கினதா எதில் சேவ் பண்ண முடியும்? இதுக்குள்ளே வந்து நிறையா ட்ரெஸ்ஸஸ் அது இது அக்கேஷன்ஸுக்கு கேஷன்ஸ் எல்லாம் போகுதுல்ல. இதில் வரும்போது நிறைய எதிர்பார்த்தோன்னா ரொம்ப மிச்சம் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கண்டிப்பா.
இப்போ இருக்கிற லைஃப் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
புரியுது. நீங்க இப்போ ஒரு ஃபேமிலி மெம்பரா நீங்க வந்து குடும்ப தலைவரா இருக்கீங்க.
ஆ
ஸோ அப்படி இருக்கும்போது நெறைய விஷயங்கள வந்து நீங்க வந்து அதுல பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ரகிள் நெறைய இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நெறைய விஷயம் இப்ப நீங்க ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. நடக்கிறது வேறையா இருக்கும். அத எப்படி சார் மேனேஜ் பண்றீங்க? ஏன்னா வீட்ல இருக்கவங்கள்ட்டயும் நம்ம சொல்லி கஷ்டப்படுத்த முடியாது. ஸோ நீங்களே எல்லாத்தையுமே சமாளிக்கணும் அப்படிங்கிறப்ப எப்படி வந்து அத மேட்ச் பண்றீங்க?
ஆ
எப்படி மேனேஜ் பண்றீங்க?
அதுமா இப்போ பசங்க இருக்க சுச்சுவேஷன் என்ன பண்ணுறான்னா, இப்போ பார்த்தோன்னா ஃபுட் வந்து அது பிடிக்கல இது பிடிக்கல எனக்கு அது வாங்குற ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்கிறது அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இருக்குது.
ஆ.
ட்ரெஸ் கண்டிஷனில் போனால் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸை திருப்பி ரீயூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு 6 மாதம் போன மாட்டேன் இது பழசை போச்சு நம்ம லேட்டஸ்ட்டை யூஸ் பண்ணுறோம்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வாங்குற பொருள் சாப்பிட்ற பொருள் வந்து கொஞ்சம் லிமிட்டாக பார்த்துட்டு வேஸ்ட் ஆகாத பார்த்துட்டு அதிகமாக ட்ராவலிங் பண்ணாது, அதிகமாக டூர் பண்ண முடியாது, கொஞ்சம் பண்ணி கொஞ்சம் சேவ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. எங்களோட லைஃப்பில் வந்து கொஞ்சம் பேலன்ஸுங்காக கொண்டு வரேன். அப்போது ட்ரபுள் ஆகுது. ஒய்ஃப் கேட்டால் பசங்களை கேட்டால் கூட கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் இதாகுது. என்ன இப்போ பார்த்தா கூட ரொம்ப கஞ்சித்தனமாக இருக்கிறீங்க நீங்கள், அது வாங்கி தர மாட்டேன் இது வாங்கி தர மாட்டேன்னு சொல்லுவேன். வாங்கி தரமா இருக்க சுச்சுவேஷன் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க,
ம்.
செலவு பண்ணுறதுல கேட்குறீங்களா?
ஆ, ஆமா. எப்படி அவங்க வந்து மிச்சப்படுவாங்க? மிச்சப்படுத்துவாங்க?
அவங்க பிளான் பண்ணணும். லக்ஸரியான என்ன சொல்கிறது, என்டர்டெயின்மெண்ட்டும் பொழுதுபோக்கையும் தாண்டி அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான என்டர்டெயின்மெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே அண்ணா நகர் வந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த 10 ரூபாயில் ஆரம்பிச்சு நீங்கள் செலவு பண்ண முடியும். அந்த மாதிரியான டைமும் ஸ்பெண்ட் பண்ணலாம் நீங்கள். மற்றபடி that is how they should maintain. அவங்களுடைய மற்றவங்க பண்ணுறதை பார்த்து அதிகமாக செலவு பண்ண போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களோட இன்கமை தாண்டின எக்ஸ்பெண்டிச்சர் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. So they should be able to manage it accordingly.
ஒரு Family மேனா வந்து குடும்ப தலைவரா இருந்து உங்களுக்கு ஓகேவா? இல்ல ஒரு குடும்பத்த ரன் பண்றதுக்கு ஓகே.
Absolutely. அது கண்டிப்பாக. அதில் என்ன, அது நம்மளுடைய அன்ரிட்டன் ரூல் இல்லை, சொல்லாத ஒரு கடமை கட்டளை மாதிரி அதை அவங்க எடுத்துகிட்டு போகணும். அதில் I'm okay with it absolutely.
Okay sir. Okay. Thank you sir. Thank you.
Sir, என்ன முகமே காட்டல நீங்கள் கடைசி வரைக்கும்.
ஆனா அவன் காட்டவே இல்ல. ஃபேஸ் காட்டல பாருங்க. காட்ட மாட்டியாடா? ஆனா அவன தூக்கி வச்சுக்க எனக்கு ஒரே ஒரு ஃபோட்டோ தம்ப்நெயில்.
புரிஞ்சுக்கிட்டு ஃபேமிலி நடத்த முடியும் அப்படி சொல்லி கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு பேஸாக கொண்டு போய் அவங்க தெரியாது, கொஞ்சம் நாங்கள் வந்து சேவ் பண்ணி நடுவில் ஒரு வாட்டி உடம்பு சரியில்லாத போச்சு எங்கள் மிஸ்ஸஸ்க்கு.
கண்டிப்பா.
அப்போ என்ன பண்ணிட்டேன்னா, பாத்தியம்மா எல்லாம் செலவு பண்ணது இப்படி என்ன செய்யணும்னு சொன்னேன்.
ஓகே.
எங்கே கடன் வாங்கினு வந்து எப்படி தீர்த்துக்கிறது, எப்படி தீர்க்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குதுல்ல.
கண்டிப்பா.
இதுக்கு தான் ஒரு நேரத்துக்கு வந்து நம்ம சேவ் பண்ணுறோன்றது. சப்போஸ் 70,000 ரூபாயில் ஒரு 10% சேவ் பண்ணலாம் கூட எப்படி அப்படின்னு சொல்லி இதுக்கு பாரு, உங்களுக்கு தெரியாது இவ்வளோ சேவ் பண்ணிருக்க, இது செலவு பண்ண போகிறா, இனிமேல் லைஃப்பில் வந்து பசங்களோடு அந்த மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பா சார்.
சேவ் பண்ணுறதை கண்டிப்பாக பண்ணணும். இல்லைன்னா ஒரு நேரத்துக்கு போய் கடன் கிடன் வாங்கினோம்னா அது கொடுக்க போதுச்சுன்னு அப்புறம் உயிர் போகும்ல.
கண்டிப்பா சார்.
அதனால் வந்து கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணுறது கண்டிப்பாக பண்ணி ஆகணும். குடும்ப தலைவர் இருக்கும்போது இருக்கிற குடும்ப சபியருக்கு தெரியாது, கொஞ்சம் சேவ் பண்ணி அப்படியே கொண்டு வந்து குடும்பம் நடத்தினா தான் ஓரளவுக்கு நிற்க முடியும்.
கண்.